Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு அருக்குலா மீனை வச்சு தான் குழம்பு செய்து காட்ட போகிறேன். இதை வஞ்சர மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த டேஸ்டான குழம்பு எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல மீன் க்ளீன் பண்ணுறதை பார்ப்போம். இது ஃப்ரெஷ் மீன் தான் நான் வாங்கி கொண்டு ஃப்ரிட்ஜில் போன கிழமை போட்டு வச்சேன் நான். அப்போ அதை தான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். இது ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொண்டு போட்டேன்னா அதனால் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் ஐஸோட வெட்டினீங்கன்னா ஈஸியாக வெட்டி கொள்ளலாம். இப்போ சைட்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுக்க வேணும். இப்போ கத்திரிக்கோலால் க்ளீன் பண்ணிங்கன்னா வந்துடும். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ சைட் பக்கமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தலையை தனியாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது நல்ல கூர் கத்தி, இது கவனமாக கட் பண்ணணும். கட் பண்ணக்குள்ள இந்த ஐஸில் இந்த மீன் என்றபடியாக கொஞ்சம் சறுக்க பார்க்கும். இப்போ நான் மெது மெதுவாக தான் கட் பண்ணி எடுத்தேன். நான் தலையை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பொரியலுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ கறிக்கு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். பீஸுகள் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். இது பொரித்து தான் குழம்பு சமைக்க போகிறேன். இது ஃப்ரெஷ் மீனோட சும்மாவும் குழம்பு வைக்கலாம். இப்போ இன்றைக்கு பொரித்து குழம்பு வைப்போம்ன்றதுக்காக பொரித்து குழம்பு வைக்க போகிறேன். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது இந்த குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ தலையை க்ளீன் பண்ணி காட்டுறேன். மீன் க்ளீன் பண்ண சரியான ஈஸி, தெரிஞ்சு கொண்டா சரி, பெரிய வேலை ஒன்றுமே இல்லை. அதில் கஷ்டப்பட தேவையும் இல்லை. கத்திரிக்கோலும் கத்தியும் இருந்தால் போதும். மீன் கட் பண்ணக்குள்ள எப்பயும் கையை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே ஃப்ரெஷ் மீனை கட் பண்ணாமல் கழுவாமல் அப்படியே கொண்டு ஃப்ரீசரில் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எடுத்து கட் பண்ணி எடுக்கக்குள்ள ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த மீன், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் ஃப்ரெஷ் மாதிரி. நீங்கள் கட் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னு சொன்னால் டேஸ்ட் மாறிடும். இப்போ பாருங்கள், எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு கழுவி உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவி எடுத்துருக்கிறேன். பெரிய பீஸாக இருந்ததை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த சைஸ்லாம் நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதுக்கு தனி மிளகாய் தூளும் கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுக்கொள்ளுங்க. அப்படி கொஞ்சம் ஊறட்டும் எல்லாம் வச்சிங்கன்னா அந்த உப்பெல்லாம் ஊறி ஃபிஷ் நல்லா இருக்கும்.
இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும், பத்து பதினஞ்சு நிமிஷம். அடுத்தது பொரியலுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் போட்டிருக்கிறேன். நாங்கள் பொரியல் வந்து இப்படி தான் நாங்கள் பொரிப்போம். கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர் அது சேர்க்க மாட்டோம், ஊரில் இங்கே வந்து தான் சேர்க்க பழகினது. கொஞ்சம் தேசி புளி எல்லாம் விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ஊறு நல்லா இருக்கும் பொரியல் சாப்பிட. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெதட்டில். இப்படி நல்லா எல்லா பக்கமும் மசாலா மீனில் படுற மாதிரி பிரட்டிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ மீன் குழம்புக்கு மீனை பொரிக்க போகிறேன். பொரிக்கிற சட்டியை ஒன்று அடுப்பில் வச்சு ஒயிலை விட்டு சூடாகினதும் ஒவ்வொரு மீன் துண்டுகளாக போட்டு ரெண்டு தரத்தில் நான் போட்டு பொரிச்சு எடுத்தேன். நான் இந்த கணக்கண்ட பொடிவால் அந்த மீன் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ இருக்கும். நான் குழம்பு பொரியலும் வச்சு ஒரு கறிக்கு ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சேன். நான் பாருங்கள், இப்படி வரவாசத்தான் போட்டிருக்கிறேன். போட்டு ரெண்டு பக்கம் புரட்டி புரட்டி பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் உரமாக பொரிக்க தேவையில்லை, ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தால் போதும். நீங்கள் சாப்பிட்ற மாதிரி பொரிக்க தேவையில்லை, கறிக்கு போடுற மாதிரி பொரிச்சு எடுத்தோம்னா போதும். இப்போ ரெண்டு பக்கம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம் மீனை. இப்போ மீனை பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தால் போதும். இப்போ மீன் பொரிஞ்சுது. இப்போ ஒரு பிளேட்டில் டிஷ்யூவை போட்டு டிஷ்யூவில் இறக்கிக்கொள்ளுங்க. இந்த ஆயிலெல்லாம் இழுத்துக்கொள்ளும். நீ இந்த மீனை பொரிக்காமே சமைச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே முறையில் சமைச்சு பாருங்கள். தேங்காய் பால் விட்டு தேங்காய் பால் விட்டு தான் சமைக்க போகிறேன். இப்படி எல்லா மீன்களையும் பொரிச்சு எடுத்துகிட்டு காட்டுறேன். இது ஒரு பங்கு பொரிச்செடுத்த மீன். இப்போ எல்லா மீன்களையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ கறி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அடுப்பில் சட்டியை வச்சு சூடாகினதும் கோகோனட் ஆயில் தான் விட்டுருக்குறேன். நீங்கள் கோகோனட் ஆயில் விட்டு சமைச்சு பாருங்கள், டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் கோகோனட் ஆயில் போட்டிருக்கிறேன். கோகோனட் ஆயில் கொஞ்சம் கரையணும், இங்கே கொஞ்சம் கட்டியாயிரும் குளிருக்கு. எல்லாம் கரைஞ்சிட்டுது, கரைஞ்சி சூடாகிட்டுது. இப்போ கடுகு ஒரு அரை ஸ்பூன் விட்டுருக்குறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் தான் எடுத்து, மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போ போட்டு சமைச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட கருவேப்பிலை ரம்பை இதோட சேர்த்து வெள்ளைப்பூடையும் சின்ன சின்னதாக சொப் பண்ணிவிட்டு போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா இடமும் நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். உப்போட சேர்த்து கொஞ்சம் மஞ்சளும் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது பிறகு மற்றதை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னாலும் தெரியும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது வதங்கி. இப்போ இந்த நேரம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன் தக்காளி பழம். ஒரு ரெண்டு தக்காளி பழம், பெரிய தக்காளி பழம் தான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி விடுங்க. தக்காளி பழம் நல்லா அவிஞ்சி நல்லா கூலாக வரணும். அப்போ அந்த கறி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வருதோ அந்த அளவுக்கு கறியும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா அவிஞ்சு கூலாக வந்துட்டுது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் வறுத்து எடுத்துருக்கிறேன். அதையும் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதையும் பாருங்கள், நல்லா அந்த ஆயிலில் ஒரு நிமிஷம் நல்லா பொரியணும் இந்த மிளகாத்தூள். அப்போ தான் நல்லா இருக்கும் கறிக்கு. நான் ஏற்கனவே இந்த குழம்புகளுக்கு சொல்லியிருக்கிறேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். இந்த ஆயில் எவ்வளோ ஃப்ரை ஆகுதோ அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும் கிரேவி. அடி பிடிக்காமல் கிண்டிக்கொண்டே இருங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் விடுங்க இந்த மிளகாய்த்தூள் அவிகிறதுக்காக. இப்படி தண்ணி கொஞ்சம் நீங்கள் விட்டு அவிக்கிறதால இந்த பச்சை வாடை, மிளகாத்தூள் ஒரு வாடை ஒன்று அடிக்கும், அந்த வாடை இல்லாமல் போகும். நீங்கள் வறுத்து போட்டு இப்படி ஆயிலை ஃப்ரை பண்ணி இப்படி தண்ணி விட்டு இப்படி இந்த மெத்தட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். இது ஒரு ஒரு நிமிஷமோ இல்லை ரெண்டு நிமிஷம் அப்படியே தண்ணியிலேயே திறந்து வச்சு அவிய விடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், தண்ணியெல்லாம் வற்றி ஆயில் மட்டும் மேலே பிரிஞ்சு வரும். படியெல்லாம் பிடிச்சிருக்கும். நல்லா அகப்பையால் கிண்டி கிண்டி விடுங்க. இந்த நேரம் நான் கொறுக்கா புளியை சுடுதண்ணியில் அரை மணி நேரத்துக்கு முதல் ஊற வச்சேன். நான் இதுக்கு கொறுக்கா புளி தான் நாங்கள் இங்கே குழம்புகளுக்கெல்லாம் போடுறது. இல்லை உங்களுக்கு கொறுக்கா புளி விருப்பம் இல்லைண்டா நீங்கள் பழப்புளியும் போட்டு சமைக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கொள்ளலாம். நமக்கு கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. சில ஆட்கள் தண்ணி மாதிரி சாப்பிடுவாங்க, சில ஆட்கள் திக்காக சாப்பிடுவாங்க. நம்மளோட விருப்பம் தான் நாம் கறி சமைச்சு சாப்பிட்றது. இப்போ கறிக்கு உப்பு காணாது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வைங்க. மூடி ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பவுலில் அலும்பி மேலே ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கும். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த கிரேவியை பார்த்தீங்கன்னா அது நல்லா திக்காக வந்துட்டுது. நான் ஃப்ரெஷ் கோகோனட் மில்க் தான் விட்டுருக்கிறேன் இதுக்கு. இந்த மீன் குழம்புக்கு கட்டாயம் நீங்கள் கோகோனட் மில்க் சமைச்சு பாருங்கள், விட்டு சூப்பராக இருக்கும். தேவையான அளவு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இந்த மீன் குழம்பை செய்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பொரித்த மீன்களையும் துண்டுகளையும் போட்டுக்கொள்ளுவோம். எல்லா மீன் துண்டுகளையும் போட்டுக்கொள்ளுவோம். நீங்கள் இந்த கறியை ஒரு ரெண்டு மூணு நாளை கூட வச்சு சாப்பிடலாம், பழுதாகவே பழுதாகாது. இப்போ பச்சை மிளகாயை ஒரு மூன்று மிளகாய் போட்டிருக்கிறேன், நடுவால் கீறிட்டு போட்டிருக்கிறேன். இதுவும் டேஸ்ட்டுக்கு தான் போடுறது, விரும்பினா போடுங்க, இல்லாட்டி விடலாம். நேரம் திரும்பவும் உப்பு புளியை பார்த்துக்கொள்ளுங்க. ஏண்டா இப்போ மீனை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டுறக்குன்னா சரி, அதுக்கெல்லாம் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மூணு நிமிஷத்துக்கு பிறகு ரெண்டாவது கணக்கு அவிய விட தேவையில்லை. பொரிச்ச மீன் ஏற்கனவே அவிஞ்ச மீன். இனி அகப்பையை போடாமல் இப்படி குலுக்கி விடுங்க மீன் குழம்பு. எப்பயும் குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு எடுக்கணும். இது சாஃப்டான மீனும் கூட. இது முள் இல்லாத மீன், சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் பயப்படாமல் வச்சு கொடுக்கலாம். நடுவில் மட்டும் மட்டும்தான் முள் இருக்கும். இப்போ ஃப்ரெஷ் கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு வறுத்த வெந்தயத்தையும் போட்டிருக்கிறோம். நாங்கள் வந்து முதல்ல போட மாட்டோம் வெந்தயம், கடைசியில் தான் வறுத்து போடுவோம். முதல்ல போட்ட மாட்டோம் கொஞ்சம் கசப்பு தன்மை வரும் குழம்பு, அதனால் நான் முதல் போடுறே இல்லை, கடைசியாக தான் போடுவோம். எல்லா மீன் குழம்புக்கும் போட்டு ஒரு குலுக்கு குலுக்கிட்டு மூடி ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும். இந்த வெந்தயத்தை கடைசியாக போடுறதால நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. இப்போ ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பை செய்து பார்த்துட்டு இந்த பெஸ்ட் மீன் குழம்புன்னு சொல்லுவேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கோகோனட் ஆயிலில் செய்து பொரித்து தேங்காய் பால் விட்டு சமைக்கிறதால அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த மீன் குழம்பு. நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க மீன் பொரியல் எப்படி என்று செய்கிறேன்னு பார்ப்போம். ஏற்கனவே நம்ம மெரினேட் பண்ணி வச்சுருக்கிறோம். நான் பொரியலும் கூட கோகோனட் ஆயிலாம் பொரிக்க போகிறேன். பொரிக்கிற ஃபேன் ஒன்றை வச்சு அதை கோகோனட் ஆயிலை விட்டு நல்லா சூடாயினதும் மீனை போட்டு ஒவ்வொன்றா பொரிச்செடுக்க வேண்டியது தான். ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு பொரிச்சிங்கன்னா மீன் பொரியல் ரெடி ஆயிரும். இந்த மீன் பொரியலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்களோட ஊரில் நாங்கள் இவ்வளோ பொருட்களும் தான் போட்டு பொரிப்போம். இந்த மெத்தட்லேயும் நீங்கள் பொரித்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பக்கம் பிரட்டி விடுங்க, பொரியட்டும். இப்படி கொஞ்சம் ஆயில் கூட விட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா இன்னும் மீன் பொரியல் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு கிரிப்ஸியாக இருக்கும் மீன், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இதோட கொஞ்சம் ஃப்ரெஷ் கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன். ஏண்டா மீன் வெடுக்கு வாசம் வராது. இப்படி கருவேப்பிலையும் போட்டு பொரித்து பாருங்கள். இப்படி ரெண்டு பக்கமும் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா மீன் பொரியலும் ரெடி ஆயிரும். இப்போ ஒரு டிஷ்யூ ஒன்றோ பிளேட்டில் போட்டு இறக்கி கொள்ளுங்க, அந்த ஆயிலெல்லாம் வடிகிறதுக்காக. இப்போ அதே ஆயிலில் நான் கொஞ்சம் பச்சை கொச்சிக்காயை பழப்புளி தண்ணியில் உப்பும் போட்டு நடுவழக்கு புலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டேன். நான் இது எங்களோட ஊரில் நாங்கள் இப்படி தான் பொரிப்போம். மீன் பொரியல் பொரிச்சா கடைசியில் அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு உரைக்கவே உரைக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கொச்சிக்காயையும். இப்படி கலர் மாதிரி வரணும் கொச்சிக்காய், அவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்கும் இந்த கொச்சிக்காயும் சாப்பிட. அந்த சின்ன வெங்காயத்தையும் வச்சு மீன் பொரியலையும் வச்சு சுடு சோத்தோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது மீன் குழம்பு இந்த மீன் பொரியலும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டேஸ்டான மீன் பொரியலும் வீடியோவும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.